வணக்கம் மக்களே. மியூச்சுவல் ஃபண்ட் பொறுத்த வரைக்கும் கம்மியான NAVல இன்வெஸ்ட் பண்ணா அது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லி நிறைய பேர் நம்புறது உண்டு. சமீபத்தில் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்த ஃபேமஸ் தமிழ் இன்ஃபுளுயன்சர் கூட இதே கருத்து தான் பதிவு செஞ்சிருந்தாரு. இந்த பெர்செப்ஷன் உருவாக்குறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தா, மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்டாக் இது ரெண்டோட பெர்ஃபார்மன்ஸையும் ஒழுங்கா டிஃபரன்ஷியேட் பண்ணாததுதான் காரணம். ஒரு ஸ்டாக் விலை ஜாஸ்தியா இருக்கும்போது அதை வாங்குறதை தவிர்க்கலாம், ஏன்னா அது ஓவர் வேல்யூஷன் இருக்கிறதுக்கான சான்சஸ் உண்டு. ஆனா மியூச்சுவல் ஃபண்ட்ல NAV ஜாஸ்தியா இருக்கும்போது இந்த லாஜிக் அங்க அப்ளை ஆகாது. ஏன்னா மியூச்சுவல் ஃபண்ட் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்றது நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்றது 100-150 கம்பெனிஸை உள்ளடக்கிய ஒரு போர்ட்ஃபோலியோ. ஒரு ஃபண்ட் மேனேஜரோட வேலை அப்படின்றது இந்த 150 கம்பெனிஸோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்துக்கிட்டே இருக்கிறது தான். இப்போ ஒரு 150 கம்பெனிஸ்ல ஒரு 25 கம்பெனி நல்ல லாபம் பண்ணிருச்சு, இதுக்கப்புறம் அது பெருசா லாபம் பண்ணாது அப்படின்னு ஒரு ஃபண்ட் மேனேஜர் நினைக்கும் பட்சத்தில் அந்த 25 கம்பெனியை வித்துட்டு அதை ரீப்ளேஸ் பண்றதுக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய இன்னொரு 25 கம்பெனியை வாங்குவாங்க. இந்த மாதிரியான மேனேஜ்மெண்ட் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கும். அப்படி தொடர்ந்து நடக்கும்போது NAVன்றது கூடிட்டே போகும். ஸோ ஒரு ஸ்டாக் விலை கூடிடுச்சு அப்படின்னா அது ஓவர் வேல்யூஷன்ல போற மாதிரி NAV over வேல்யூஷன்ல போகாது. ஸோ இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னும் போது இந்த யூடியூப் வீடியோஸ் ரெஃபர் பண்ண வேண்டியது அவசியம் தான். ஆனால் அதே பிளைண்டா ஃபாலோ பண்ணாதீங்க. சில தகவல் கிடைக்கும் பட்சத்தில் அதை ஃபர்தர் அனலைஸ் பண்ணி உங்களோட லாஜிக்கையும் அப்ளை பண்ணி ஒரு கன்க்ளூஷன் வர்றது நல்லது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்க வருகிறோம். நன்றி, வணக்கம்.